வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லிக்கு போகணும் அப்படின்னா இல்லை டெல்லியிலிருந்து வரணும் அப்படின்னா நம்ம நினைவில் இருக்கக்கூடிய முதல் ரயிலாக, அதுவும் சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ். அதை விடவும் வேகமாக செல்லக்கூடிய ரயில்கள் ராஜதானி, தொரண்டோ, கரீப்ரத் இந்த மாதிரியான ரயில்கள் இருந்தாலும் கூட நம்ம ஸ்லீப்பர் கிளாஸில் பயணிக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆப்ஷனாக சென்னையில் இருந்து இருக்கிறது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ். நம்மளுமே நேராக சென்னை போயிட்டு அங்கேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை பிடிச்சி தான் போவோம். இல்லை அங்கேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் வந்து மாறி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது தென் தமிழகத்தை பொறுத்தளவு. ஆனால் தென் தமிழக தமிழகத்திலிருந்து டெல்லிக்கு ரயில் இல்லையான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இருக்கிறது. கன்னியாகுமரியில் இருந்து சென்னை எக்மோர் போய் அங்கேருந்து தான் இந்த ட்ரெயின் டெல்லிக்கு போகுது. அதே மாதிரி டெல்லியிலிருந்து, அதாவது ஹிஜர் நிசாமுதீனிலிருந்து கிளம்பி வரும்போதுமே நிச்சயமாக சென்னை வந்து தான் வருகிறது. தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்க்கு அடுத்தபடியாக டிமாண்டட் இருக்கக்கூடிய டெல்லி ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது கன்னியாகுமரி வரக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ். ஒவ்வொரு சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் காலையில் அஞ்சு இருபது மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஹிஜர் நிசாமுதீனில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் நாலு மணிக்கு ஈவினிங் எல்லாம் சென்னை வந்துடுது. நாலு மணிக்கு முன்னாடியே அப்படியே கன்னியாகுமரிக்கு கிளம்பி செல்லக்கூடிய இந்த ரயிலானது காலையில் நாலு மணிக்கெல்லாம் கன்னியாகுமரி சென்றடைந்து விடுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் வரக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெல்லார்சாவுக்கு அப்புறம் விஜயவாடா, விஜயவாடாவுக்கு அப்புறம் கூடூர், கூடூருக்கு அப்புறம் சென்னை அப்படின்னு வந்து கொண்டிருந்தது. ஆனால் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதன் காரணமாக வருகிற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் ஜனவரி நாலு மற்றும் ஆறு, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நிச்சயமாக நமக்கெல்லாம் தெரியும் சனிக்கிழமை, ஜனவரி நாலு சனிக்கிழமை, ஆறாம் தேதி திங்கட்கிழமை ஆகிய மூன்று நாட்களுமே இந்த ரயில் வழக்கம் போல் டெல்லியில் இருந்து கிளம்பும். அஞ்சு இருபது மணிக்கு ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் வழக்கம் போல் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து இட்டார்ச்சி, நாக்பூர் வழியாக பெல்லார்சா வரைக்குமே கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த குறிப்பிட்ட மூன்று நாட்களுமே இந்த ரயில் விஜயவாடா, கூடூர் வந்து சென்னை வராது. அப்படி வரலைன்னா அப்புறம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டோம்னா மௌலானா அலி, காச்சிகூடா, காச்சிகூடா அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஹைதராபாத், செகந்திராபாத் இதை கவர் பண்ணக்கூடிய அந்த ரூட்டில் வந்து அங்கேருந்து குண்டக்கல் வந்து குண்டக்கல்லேருந்து நிச்சயமாக இந்த ரயிலானது சென்னை எக்மோருக்கு வந்துட போகுது. அதனால் நம்ம விஜயவாடா வழியாக இந்த ட்ரெயினில் பயணிக்க முடியாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ஹைதராபாத்துக்கு இந்த ட்ரெயின் வர்றதுனால நம்ம யதார்த்தமாக இந்த நாட்களில் டிசம்பர் இருபத்தி எட்டு, ஜனவரி நாலு, ஆறு இந்த மூன்று நாட்கள் கிளம்பக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி ஒம்பது, ஜனவரி அஞ்சு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் ஹைதராபாத்தில் இருந்தோம் அப்படின்னா ஹைதராபாத்தில் இருந்து கன்னியாகுமரிக்கு ஒரு மூன்று நாளைக்கு டேரெக்டாகவே ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.